விட்டமின் சி ரிச்டு ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னாசி பழமும் அதில் ஒன்று அடங்கியிருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம ஒரு எந்த ஒரு உரமுமே போடாமல் ஈஸியாகவே பூ வச்சிருக்கு. அன்னாச்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பு சுவை மட்டும் இல்லாமல் நமக்கு மருத்துவ குணம் அதிகமாக தரக்கூடிய ஒரு பழமாகவும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அன்னாசியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த ஒரு உரமும் போடலை, இயற்கையான சூழலில் மட்டுமே வந்து இந்த அன்னாசியோட இது பூ வச்சிருக்கு. இதுக்கே இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் நமக்கு இதுக்கு எதுக்கான ஒரு சோர்ஸும் நமக்கு தேவைப்படாது, உரங்கள் அதிகமாக தேவைப்படாது. ஒரு இயற்கையான சூழ்நிலைகளில் ஒரு தண்ணி கூட அதிகம் நமக்கு இதுக்கு பாய்ச்சணுன்ற மாதிரி ஒரு எந்த ஒரு தேவையும் இருக்காது. அப்படின்றதுனால இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த பூ வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு பழம் வைக்கும். ஸோ இந்த அன்னாசியோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு ஒன்றுனா நம்ம இதை பற்றி பார்க்கலாம். அன்னாச்சின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு சுவை மட்டும் இல்லாமல் நமக்கு மருத்துவ குணம் அதிகமாக தரக்கூடிய ஒரு பழமாகவும் நமக்கு இருக்குது. ஸோ இதில் குளூட்டோதயான் அப்படின்ற ஒரு ஸ்கின் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குன்றது இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் சி ரிச்டு ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னாசி பழமும் அதில் ஒன்று அடங்கியிருக்கு. ஸோ விட்டமின் சி எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இம்யூனிட்டியை வந்து பூஸ்டப் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஸ்கின் ஸ்ட்ரக்சர், அதாவது நமக்கு க்ளோ கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னோடைய டெக்ஸ்சரையே இம்ப்ரூவ் பண்ணும், கலர் கொடுக்கும் அப்படின்றதுக்காகவும் அன்னாசி பழம் அதிகமாக பயன்படுது மக்களே. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அன்னாசி நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் தேவைப்படுது, இல்லை அதிக மகசூல் நம்ம போடணும், நிறைய தண்ணி பாய்ச்சணும், நிறைய உரங்கள் போடணும் அப்படின்ற ஒரு எண்ணமே நமக்கு வேண்டாம். இந்த அன்னாசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு செடி மாதிரி தான், நம்ம சும்மா தூக்கி போடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நம்ம ஒரு எந்த ஒரு உரமுமே போடாமல் ஈஸியாகவே பூ வச்சிருக்கு. ஸோ விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிழலில் போடுறதுக்குன்னு சும்மா இருக்கிற இடத்துல போடுறதுக்கு கூட ஒரு பெனிஃபிட்டான பழம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கொல்லிமலை அன்னாசியை தாராளமாக பயிர் சாகுபடி பண்ணலாம். இன்னொன்று இதோடைய மதிப்பு கூட்டல் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்யூச்சரில் ஒரு ஜாம் ரெடி பண்ணுறதுக்கு, ஒரு ஃப்ரூட்ஸ் வகை செய்யறதுக்கு, ஒரு அல்வா ரெடி பண்ணுறதுக்கு, ஃப்ரூட்ஸில் இன்றைக்கி சர்க்கரையினால ஒயிட் சுகர்னால எவ்வளோ கெடுதல் வருதுன்றது நம்ம மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபாரினர்ஸ்லாம் நான் இப்போ ரீசெண்டாக பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுகர் கேனுடைய ஜூஸு, தென் வந்து அன்னாசி பழத்தோடைய ஃப்ரூட்ஸ் ஜாம் வச்சியே வந்து நிறைய ஹோட்டலுங்களில் இன்றைக்கி விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இனிப்பு வகைகளில் வந்து அன்னாசியோட இது வந்து இடம் பெற்றிருக்கு மக்களே. ஸோ எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா இது ஒரு பழ வகை மட்டும் இல்லாமல் இது வந்து நிறைய மருத்துவ பயன்கள் வாய்ந்ததாகவும் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த அன்னாசியை பற்றி இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் மக்களே. இது எப்படி உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா நம்ம பண்ருட்டி டு கோலியனூர் போகிற வழியில் இருக்கிற யூடியூப் நர்சரியில் தான் உங்களுக்கு இது அதிக வகையாக கிடச்சிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஈஸியாக வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரையோ கான்டாக்ட் பண்ணினாக்கா உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் அனுப்பிச்சி விட்டுருவோம். இல்லை அதிகப்படியாக வேணும், எனக்கு கொள்முதல் விலையில் கம்மியாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் யூடியூப் நர்சரியை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிக குறைந்த விலையிலையும் உங்களுக்கு நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் செடி உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும் மக்களே.